பசுமை வணக்கம். அனைவருக்கும் பசுமை வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு பசுமை இடத்துக்குள்ளே நிற்கிறது ஒரு எனக்கு ரொம்ப பெரிய மன மகிழ்ச்சியாக இருக்குது. அது நண்பர் குபேந்திரன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாகவே தெரியும் எனக்கு. அவர் வந்து முதல்ல ஒரு 4000 மரக்கன்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் கொண்டாந்து இறக்கினார். கரெக்டாங்க? 4000 மரக்கன்றுகள் கொண்டாந்து இறக்கினார், அனைத்து பள்ளிகளுக்கும் கொடுக்க சொல்லி. அது எனக்கு நல்ல பசுமையாகவே நினைவில் இருக்குது இன்னும். அப்போ நான் நண்பர் சிவராமன் நாங்கள் எல்லோரும் அப்போ தான் சிவராமன் தான் எனக்கு அறிமுகம் பண்ணி வச்சார் உங்களை. சிவராமன் மூலம் அறிமுகமானி பார்த்தா அடுத்து பார்த்தா பெரிய பெரிய மரங்கள், 10 அடி உயரமான மரங்களை சாலையோரத்தில் நட்ட மரங்களுக்கு தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு வாகனத்தையும் வாங்கி நேரடியாகவும் என்ன கூப்பிட்டாங்க. 65,000 மரங்கள் நடும்போது அது 1 லட்சத்துக்கான இலக்கை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ 85,000 மரங்கள் வந்துருச்சு அப்படின்றாங்க. ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன நம்ம ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மதுரை மாவட்ட ஆட்சியராக டாக்டர் அனீஷ்சேகர் ஐயா அவங்க இருந்தப்போ அந்த டைமில் வந்து ஒரு நாளிதழில் ஒரு பதிவு வந்தது. என்னென்னா, மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக நிலத்தில் வந்து 33% காடுகள் இருக்கணும். 33% பசுமை இருந்தால் தான் நமக்கு தேவையான அந்த மழை, அந்த மற்ற வளங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்பட்ட விஷயம். இதில் வந்து மொத்த இந்தியாவிலே கணக்கு பண்ணோம்னா 28%, தமிழ்நாட்டில் 21 அப்படின்னு மொத்த கணக்கில் சொன்னால் 21 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசுமை பரப்பை நம்ம அதிகரிக்கணும்னு. ஆனால் இது எல்லாமே 28, 21ன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதுவே குறைந்து நம்ம நினைக்கும் போது மதுரை மாவட்டத்தில் 15% தான் பசுமை பரப்பு இருக்கான். அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த கொள்கையை வந்து எல்லா பசுமை ஆர்வலர்களும் மரம் வளர்க்குறவங்களும் இந்த உங்களை வச்சு நிறையா கொண்டு வந்தால் மதுரையை மாற்ற முடியும். இந்த மழை வெளியில் எல்லா பக்கமும் மழை விழும், மதுரையில் மட்டும் திடீர்னு மழை விழுங்க, அப்புறம் மழை அளவு குறைஞ்சிரும், தண்ணி பிரச்சனை வரும். இப்போ இந்த கிணறை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நல்லா அந்த ப்ளூ கலரில் அந்த வானத்தோடு சேர்த்து கலரோட சேர்த்து அந்த தண்ணி தெரியுது. அதை பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து நம்ம டவுனுக்குள்ளே ஓடையிலையும் தண்ணியை பார்க்கும்போது அந்த குளிச்சுட்டு இருக்கிறது இது எல்லாத்தையும் வெளியில் பார்க்க முடியாது. அந்த நம்ம இது வந்து ரொம்ப தள்ளி வந்தாலும் ரொம்ப அருமையான பசுமை பரப்பு. அது நீங்கள் வந்து மரக்கன்றுகள் வந்து சின்னதாக வச்சு அதை வந்து 6 மாதம் வளர்த்து நல்ல உயரமாக எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. இதை நான் எங்கள் மாணவர்களுக்கும் சொல்லுவேன், எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு போவோம். நல்லா உங்களோட சேர்ந்து இந்த விஷயத்தை நம்ம நல்லா சிறப்பாக கொண்டு போகணும். அதுவும் என்னென்னா, ஜூன் 5 வந்து உலக சுற்றுச்சூழல் தினம். அடுத்து ஜூலை அந்த முதல் வாரத்தில் வன மகோத்சவம். வன மகோத்சவம்னா நீங்கள் அதுக்குரிய அந்த விலங்குகளை பூரா கொண்டாந்து இங்கே வச்சுட்டீங்க. ஆனால் வந்து நம்ம காட்டுயிர்கள் எல்லாத்தையுமே சேர்ந்து நம்ம காப்பாற்றணும், கொண்டாடணும் அப்படின்றது. அப்துல் கலாம் ஐயா பரியாவரன் மித்ரன் அப்படின்னாக்க என்னென்னா பசுமை நண்பன் அர்த்தம்.
நான் ஒரு 17 வருஷமாக வந்து பசுமை படையில் இருக்கேன். அப்போ அவங்க ஜனாதிபதியாக இருந்த டைமில் இருந்தேன். அப்போ பரியாவரன் மித்ரன்னு அவங்க அது பசுமை நண்பன்ட்டு அவங்க ஒரு கன்றை கொடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு அவர் ஐயா அப்துல் கலாம் மேலே வந்துடும். அதை முழுமையாக பிடிச்சிட்டு நெருக்கமாக விடாமல் தொடர்ச்சியாக நாங்கள் நீங்கள் அரசு பக்கத்தில் எல்லாம் இல்லைன்னா தனியாக நின்று ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்கிறீங்க. அப்பப்போ ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் செய்யாமல் தொடர்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அதனால தான் நீங்கள் கூப்பிட்டாலும் உடனே போகணும் அப்படின்ற எண்ணத்தை எனக்குள்ளே ஏற்படுத்துச்சு. நீங்கள் செஞ்ச விஷயங்கள் இதில் 1 கோடின்னு இருக்கீங்க. இந்த 1 கோடியில் மதுரை மாவட்டத்தை நம்ம வந்து முழுசாக கவர் பண்ணுவோம். நான் என் பள்ளி அளவில் அனைத்து பசுமை ஆர்வலர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் முடிஞ்ச எங்கள் அதிகாரிகள்ட்டையும் நான் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கூப்பிட்டு சொல்கிறாங்க, நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற தகவலை அவங்கள்ட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா மரம் நடுறதுக்கு தான் எல்லாருமே இப்போ பிரியப்பட்டுட்டு இருக்கோம். நட்டதை காப்பாற்றணும் அப்படின்னு. இந்த மனிதகுல மாற்றம் மதுரையில் இருந்து ஆரம்பம். தமிழ் வளர்த்த மதுரையில் மரம் வளர்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கீங்க. பல்லுயிர் பெருக்கத்தின் தலைநகரம் மதுரை மாநகரை மாற்றப் போகிறோம். ஊர் கூடி தேர் இழுத்த மதுரையில் கரம் கூடி மரம் நட போகிறோம். மதுரை மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நடப்போகிறோம். 1 கோடி மரம். இந்த பூமி அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது. வாழ்வோம், வாழ விடுவோம். இந்த முயற்சியில் அனைவரும் இணைந்து அழைக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அழைப்பாங்க. ஏன்னா அமேசான் உலகத்திலேயே அமேசான் ஃபாரஸ்ட் தான் பெருசுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த அமேசான் காட்டுல இருந்து தான் கிட்டத்தட்ட நமக்கு 20% ஆக்சிஜன், நம்ம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அங்கிருக்கிற மரங்கள் உற்பத்தி பண்ணி அனுப்புறது காற்றலையில சுற்றி வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. அப்போ ஓசி வாங்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா பிரேசில் அதிபர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வேற இந்த பயறு வகைகள் தேவை, பீன்ஸ் இந்த மாதிரி வகைகள் வேணுன்றக்காக அவங்க காட்டை அழிச்சிட்டு இருக்காங்க. என் நாட்டில் நான் வந்து அதை அழிக்கிறேன், உனக்கு வேணும்னா நீ வளர்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நம்ம உன் வீட்டில் என் வீட்டுக்குள்ள நான் ஒரு வேலையை செய்யும்போது நம்ம தடுக்க முடியாது. ஐநா சபை அதுக்கு இருக்குது, அழிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் முழுமையாக இறங்கி சொல்ல முடியாது. அப்போ நம்ம எதுக்கு உயிர் வாழ்றதுக்கு காற்றுக்கு கூட அடுத்த நாடை நம்ம நம்பிக்க கூடாது. நம்ம பக்கத்தில் ஒரு சின்ன செடியாவது இருந்துச்சுன்னா நமக்கு உயிர் தரக்கூடிய காற்று அதுதான். இப்போ என்னென்னா, இப்போ உங்களோட நீங்கள் ஒரு கட்டடம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் ஏன் மரம் நடணும்? நான் வெளியில் சொல்கிற விஷயங்கள் இது. மரத்தை ஏன் நடணும் அப்படின்னா, ஒரு கட்டடம் இருக்குது, கட்டடத்துக்கு இப்போ நிழற்குடைன்னு அங்கங்கே கட்டி வச்சுருப்பாங்க. அந்த நிழற்குடைன்னு கட்டி வச்சாலும் கல்லில் கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம அதில் போய் உட்காந்துருப்போம். நம்ம குளு குளுன்னு இருக்குமா அப்படின்னா குளு குளுன்னு இருக்காது, நிழல் மட்டும் கிடைக்கும். வெறும் நிழல் வெக்க வெந்து சாகுது அப்படின்னா. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக உட்காந்துருக்கீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நமக்கு மூக்கு இருக்கா? குழந்தைகள்ட்ட சொல்கிறேன், உங்களுக்கு மூக்கு இருக்கா? மரத்துக்கு இப்போ இந்த நமக்கு காற்று, இந்த வெளியில் இருக்க காற்று எப்படி உள்ளே போகுது? நமக்கு மூக்கு வழியே உள்ளே போகுது. அப்போ கெட்ட காற்று வெளியில் வந்துடுது, அதே மூக்கு வழியே வெளியில் வந்துடுதுல்ல. இப்போ மரம் இருக்குது, நம்ம மரம் என்ன செய்யுதுன்னு சொல்கிறோம்? இந்த கெட்ட காற்றை வாங்கிக்கிட்டு நல்ல காற்றை நம்ம கொடுக்குது. அந்த கெட்ட காற்றை வச்சு தான் அது உணவு தயாரிக்குது. கெட்ட காற்றுன்னு என்னது?
நம் உடலிற்குள் கெட்ட காற்று, நம்ம உடம்புக்குள்ள கெட்ட காற்று, நமக்கு தேவையில்லைன்னு வெளியில் அனுப்புறது.
Carbon dioxide.
The process of photosynthesis.
அதே தான் Photosynthesis சொல்கிறீங்களா?
Photosynthesis.
இப்போ அதை தான் சொல்கிறேன். ஃபோட்டோசிந்தசிஸ் சொல்கிறது ஓகே. இப்போ இந்த மரம் வந்து நம்ம வெளிவிடுற கார்பன் டை ஆக்சைடை எப்படி வாங்கிக்கிறது?
To make the food.
அதான் எப்படி இப்போ நான் என்ன சொன்னேன், நம்ம மூக்கு வழியாக வாங்கிக்கிறதுன்னு நீ சொன்னீங்கல்ல, நம்ம மூக்கு வழியாக உள்ள அனுப்பிக்கிறோம். மரம்
இலையில வந்து ஒரு Whole.
Tomato.
Super, very good. இலை துளை, நீங்கள் எல்லாம் ஆங்கில வழியில் படிக்கிறதுனால ஸ்டொமேட்டான்றீங்க. அந்த இலை துளை, அந்த ஒவ்வொரு இலையிலையுமே நமக்கு மூக்கு இருக்கிற மாதிரி அந்த இலைக்கு ஒவ்வொரு இலையிலையும் நான் சொல்கிறது, இதில் எத்தனை இலை இருக்கோ அத்தனை இலை தரையில் நம்ம முளைச்சிருக்கிற அந்த எந்த செடி எடுத்துட்டா அந்த ஒவ்வொரு இலையிலையுமே அந்த மூக்கு இருக்குது. அப்போ அது வழியாக நம்ம வெளியே விடுற கெட்ட காற்றை உள்ளே எடுத்துக்கிறது. நீ சொன்ன அந்த ஃபோட்டோசிந்தசிஸ், அந்த ஒளிச்சேர்க்கை, இந்த சூரிய ஒளி பயங்கரமாக கொளுத்துதுன்னு வெயில் மேலே கோச்சுக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அந்த வெப்பம் இல்லைன்னா அந்த எந்த தாவரமுமே முளைக்க முடியாது. அந்த ஹீட்டை வாங்கி அதில் வச்சுட்டு நம்ம வெளிவிடுற கார்பன் டை ஆக்சைடு, அப்புறம் மண்ணுக்குள்ளேருந்து உறிஞ்சிற தண்ணி, இது எல்லாத்தையும் வச்சு அது ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுது. இப்போ தண்ணி இங்கிருந்து இப்போ இன்னும் ஒரு சின்ன விடுகதை சொல்லுவாங்க, ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் 90 முட்டைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆன்சர் சொல்லலாமா? வெரி குட். தென்னை மரம் எப்படி? எப்படி தென்னை மரம் ஆன்சர் சொல்லியாச்சு, எப்படி சொல்லு?
ஒரு விதையை அதுக்குள்ள போட்டு அது ஒரு நாள் மேல பார்த்தா அது நிறைய தேங்காவா இருக்குமா?
வெரி குட், அதே தான் அதே தான். இதை அந்த தேங்காய்க்குள்ள எப்படி தண்ணி வந்துச்சு?
கீழே இருக்க தண்ணியை அது அப்சர்வ் பண்ணி அந்த தேங்காய்க்குள்ள வர வைக்குது.
எப்படி தண்ணி போகுது உள்ளார?
இந்த ரூட்னால ஸ்டெம்
ஸ்டெம். ரூட் வந்து அப்சர்வ் பண்ணி ஸ்டெம்முக்கு கொடுக்குது. ஸ்டெம் வந்து
எது வழியா? ஸ்டெம்முக்குள்ளே எது வழியாக போகுது? ஸ்டெம்முக்குள்ளே இங்கனக்குள்ளே போகுது, அங்கனக்குள்ளே போகுது, நீ எங்கனக்குள்ளே சொல்லுங்கள், இங்கனக்குள்ளே தான் போகுதுன்னு நீங்கள் படிச்சிருக்கீங்க. எப்படி போகுது? இப்போ நம்ம உடம்புக்குள்ளே ரத்தம் எப்படி சுற்றுது?
நரம்பு வரியா?
நரம்பா? நரம்பா எப்படியே நரம்புனே சொல்லி நம்ம பழகிட்டோம். ரத்த குழாய், நரம்பு வேற, ரத்த குழாய் வேற. ரத்தம் நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் நம்ம உடம்புக்குள்ள ஓடுன்னு சொல்லுவோம். நல்ல ரத்தம்ன்றது நம்ம ஆக்சிஜன் உள்ளே போகும்போது, இன்டேக் உள்ளே போகும்போது நல்ல ரத்தம். அதே நேரம் நம்ம உடம்புக்குள்ளே இருந்து வேலை செஞ்சு நம்ம உடம்புக்கு எனர்ஜியை கொடுத்துரும். இந்த ஆக்சிஜன் தான் நம்ம இப்போ நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா சாப்பாடை உடச்சி அதில் இருக்க சக்தியை எடுத்து நம்ம உடம்பு கொடுக்கும். அது ஆக்சிஜன் தான் அந்த வேலையை செய்யும். ஆக்சிஜன் உள்ளே போய் அந்த வேலையை தான் செய்யுது. அப்போ அது அந்த வேலை செஞ்சு முடிஞ்ச உடனே கார்பன் டை ஆக்சைடாக மாறிடுது. கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வந்துடுது. இப்போ இந்த ஆக்சிஜன் போகிறது, கார்பன் டை ஆக்சைடு வாரது வேறு வேறு இடம். ஒரு செல்லுக்குள்ளே நம்மளோட each and every cell of our body, ஒவ்வொரு உடம்புக்குள்ளே இருக்க ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் போய் என்ன செய்யும்னா ஆக்சிஜன் உள்ளே கொடுக்கும். கொடுத்துட்டு அது வந்து ஏடிபின்ற அந்த எனர்ஜி இதை கொடுத்துட்டு திரும்ப அது வெளியேறும்போது கார்பன் டை ஆக்சைடாக வேறு ரத்த குழாய் வழியாக வரும். இப்போ நம்ம கையில் வந்து மேலே இதெல்லாம் என்னது, இதெல்லாம் தெரியுது வெயின்ஸ் சொல்கிறீங்களா?
வெயின்ஸ்.
அந்த வெயின்ஸ் தான் கெட்ட ரத்தம், அதாவது சிறைன்னு சொல்லுவோம். கெட்ட ரத்தம் இதில் இருக்கும். நல்ல ரத்தம் எங்கே இருக்கும்? தமனி. Very good. அது எங்கே இருக்குன்னா மேலாக இருக்காது, உள்ளே இருக்கும். இப்போ நம்ம மேலாக இருக்கிற ரத்த குழாய் ஃபுல்லாக கெட்ட ரத்தம், உள்ளே இருக்கிறதுலாம் நல்ல ரத்தம். இதை வந்து நம்ம ரத்தம் எதில் ஓடுதுன்னா நரம்புல ஓடுதுன்னு சொல்லக்கூடாது, ரத்த குழாயில் ஓடுது. வாஸ்குலர் பண்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் இது எப்படி இதில் ரெண்டு குழாய் இருக்கோ அதே மாதிரி மரத்துலேயும் ரெண்டு குழாய் இருக்குது. அந்த ரெண்டு குழாய் எதில் இருக்குது அப்படின்னா அந்த இலை நரம்பு இருக்கு இல்லையா, எந்த இலையை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த இலையை இப்போ வெற்றிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா, வெற்றிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி நரம்பு நரம்பாக தெரியுமா? சின்ன குட்டி குட்டியாக ஒவ்வொன்றுலையுமே நரம்பு நரம்பாக தெரியும். இதுல இந்த இருக்குல்ல இருக்கு நரம்பு இருக்குல்ல, மிட்ரிப் இருக்குல்ல, ஏதாவது ஒரு இலை கீழே கிடந்தா எடுங்க.
மிட்ரிப்ஸ், லீஃப் பிளேட்ஸ் அதெல்லாம் இருக்கும்.
ரைட், வெரி குட், நல்ல பெரிய இலை, அதை கொண்டாங்க. அதுதான் தேடுறேன், பிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டேன், ஏதாவது கிடந்தா பார்ப்போமே அப்படின்னு பார்த்தேன். இந்த இருக்குது, இதை பார்த்துக்குங்க.
மிட்ரிப்ஸ், லீஃப் பிளேட்ஸ் அதெல்லாம் இருக்கு மேலே.
லீஃப் பிளேட்ஸு, ரைட்டு.
ஸ்டொமாட்டா.
இது சொல்லிடலாம்.
ஸ்டொமாட்டா
இது இப்போ இந்த இது இப்போ உறிஞ்சின தண்ணி அப்படியே இதுக்குள்ளே தான் வரும். இதுக்குள்ளே வந்து எப்படி போகும் அப்படின்னா இது வழியே வரும்.
மிட்ரிப் வழியாக போகும்.
இதுக்குள்ளே தான் ரெண்டு குழாய் இருக்குது. நான் சொன்னேன்ல ரெண்டு குழாய் இருக்க முடியாது. நம்ம உடம்புல ரெண்டு குழாய் இருக்குது, அதே மாதிரி இதில் ரெண்டு குழாய். ஒரு குழாய் பேர் சைலம், இன்னொரு குழாய் பேர் ஃப்ளோயம். இந்த சைலம்ன்ற குழாய் தான் என்ன செய்யணும், மண்ணுக்குள்ளே இருக்க தண்ணியை பூரா உறிஞ்சி இது வழியாக வந்து இந்த ஒவ்வொரு நரம்புக்கும் கொடுக்கும். இப்படியே உள்ளே வந்து ஒவ்வொரு நரம்புக்கும் கொடுக்கும். கண்மாயிலேருந்து தண்ணி வெளியேறுற மாதிரி கண்மாயிலேருந்து தண்ணி வெளியேறும், அப்புறம் ஓடையில் வரும், அப்புறம் கால்வாய்க்கு போகிறோம், அப்புறம் வாய்க்கால்னு பிரிஞ்சு போகும். அது மாதிரி இது கொஞ்சம் நல்லா டீப் வாட்சிங் பண்ணிப்பார். இதுக்குள்ளே இன்னும் குட்டி குட்டி நரம்பாக தெரியுதா? குட்டி குட்டி நரம்பா எல்லாத்துக்கும் தண்ணி குட்டி குட்டியாக இருக்கும்.
மிட்ரிப்ஸ், லீஃப் பிளேட்ஸ்.
இந்த இதெல்லாம் அந்த இதுக்குள்ளே போய் இது பிரிஞ்சு இதுக்குள்ளேருந்து பிரிஞ்சு ஒவ்வொன்றுக்கும் இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இப்போ தண்ணி இருக்கிற இலையை பிச்சு போட்டோம். நீங்கள் எதுக்கு பிச்சிங்கன்னு தெரியாது, சாப்பிட்றதுக்கு பிச்சிருப்பீங்க. இது ஃபுல்லாக இப்போ தண்ணி. இப்போ இது என்ன செய்யும்னா இதுதான் நம்மளோட கிச்சன். இது நம்ம ஃபுட்டு தயார் பண்ணுற ஆளே இதுதான். அம்மா மாதிரி நமக்கு அம்மா உணவு தயார் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி மரத்தோட தாய் இந்த லீஃப் தான்.
Leaf
எப்போ உணவு கொடுக்குற இந்த
லீஃப் அது ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி ரூட்டுக்கு, ஸ்டெம்புக்கு அதுக்கெல்லாம் அனுப்பும்.
எல்லாத்துக்கும் அனுப்பும். புதுசாக யங் ஒன் லீஃப் வரும்ல, புது லீஃப் வரும்ல, அது உற்பத்தி ஆகிறதுக்கு அதுக்கு உடம்புக்கு சத்து வேணும்ல, அங்கே கொடுக்கும். அப்புறம் என்ன ஃப்ளார் வரும், அது பூ வரும், பிஞ்சு வரும், காய் வரும், அப்புறம் கனி, அதுக்குள்ளே விதை வரும்.
மிஞ்சி வரும், காய் வரும், கனி வரும்.
அந்த விதை வந்தால் தான் அடுத்த தாவரம். இதெல்லாம் ஓகே. இப்போ மரத்துக்கு அடியிலண்டா ஏன் குளு குளுன்னு இருக்கு?
ஏன்னா அது என்ன சொல்றது, அது ஆக்சிஜனை லீவ் பண்ணிட்டே இருக்கனாலயா?
அது மின்னல் தருது.
ம் ம்
அது மின்னல் தருது.
ஆக்சிஜனை லீவ் பண்ணிட்டே இருக்கனாலயா?
ஆ சரி.
அப்புறம் வந்து தருது.
ம்
அப்புறம் வந்து அந்த ஆக்சிஜன் கொடுக்கறதுனால அப்படி இருக்கு.
ம்
ஆக்சிஜன் கொடுக்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால வந்து
அது வாட்டர் அப்சர்வ் பண்றதுனால
ம்
அப்படியே குளு குளுன்னு
அது வாட்டர் வந்து
ஆ ஆ
இருக்கு. அடுத்து வந்து அது வந்து
அது ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு அதனாலயா?
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அது ஓகே. அடுத்து அடுத்து நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க? நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க?
வாட்டர் வந்து அப்சர்வ் பண்ணி அது லீஃப்ட்டு கொடுக்கும்போது ஃபுட் மேக் பண்ணும்போது வந்து ஆக்சிஜனையும் வாட்டர் வந்து வேப்பராக வெளியே விடும்.
ஆ ஆ
அதனால வந்து அந்த வாட்டர் வந்து நம்மளுக்கு சில்னஸ் தரும்.
ம் சூப்பர், நல்லா கைதட்டுங்க.
மரத்துக்கு அடியில் இருந்தா ஏன் குளு குளுன்னு இருக்குன்னா, இந்த இலைக்கு கீழே நீ சொன்ன ஸ்டொமேட்டா இருக்கு. அது வழியே நம்ம கார்பன் டை ஆக்சைடை மட்டும் உள்ளே வாங்கலை, அது வாங்கி உணவு தயாரிக்கும். அதே நேரத்தில் இதை நான் விளையாட்ட குழந்தைங்களுக்கு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, மூக்கு வழியாக கெட்ட காற்று வெளியே வரும். அதே நேரத்தில் வேற என்ன வரும்? மூக்கு வழியாக சளி பிடிச்சா சளி வரும். சளி வரும்ல, அப்போ அதுவும் தண்ணி மாதிரி தானே. அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். மூக்கு வழியாக காற்றும் வரும், சளியும் வரும். அது மாதிரி இந்த மரத்தோட இலையில ஆக்சிஜனும் வரும், தண்ணியும் வரும். இப்போ இது வழியாக வர்றதை பார்த்துடுறோம். அப்போ இது வழியாக வர்றதை எப்படி பார்க்குறது? தண்ணி வருதுன்னு எப்படி நம்புறது?
The fresh air வந்து
வெயில்ல
பட்டு வேப்பர் ஆகி
நம்மளை சுத்தி ஒரு கூலிங்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, கண்ணில் காட்டணும். எப்படி நான் எப்படி காட்டுறது? யாராவது கேட்பாங்க, நீ சொல்கிறத நான் எப்படி நம்புவேன்னு வாங்க.
மைக்ரோஸ்கோப்
வழியாக வச்சு நீ டொமேட்டோவை பார்க்கலாம். இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா,
சன்லைட்ல காமிச்சா
இல்லை நான் சொல்லிதான் சரியாக வராது, வேறு வழியே இல்லை. இந்த எந்த மரத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பெரிய இலையை விட்டுருங்க, சின்ன இலை புங்க மரம் இந்த மாதிரி அந்த வேப்ப மரம் அதெல்லாம் இருக்குன்னா இதான் மேக்ஸிமம். இப்போ நான் என்ன சொன்னேன், இது கிச்சன், இது ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுது. இப்போ நீ பிடுங்கினதுனால அது ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது நின்று போச்சு, அதுலேருந்து ஆக்சிஜன் வர்றது நின்று போச்சு. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது? இலையை தொடவே கூடாது. தொட்டு பார்க்கலாம் ஆசையாக, பிடுங்கவே கூடாது. பிடுங்குனா அது உணவு தயாரிக்கிறத நம்ம வந்து முடிச்சுட்டோம், அதோட கதையை முடிச்சிட்டோம்னு அர்த்தம். ஒரு இலை, அப்போ ஒரு இலை ஆக்சிஜன் கொடுத்தாலும் நமக்கு காற்றே கிடைக்காம ஒரு ஆக்சிஜன் கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ல மாட்டேன் இல்லையா? இப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, இப்போ இங்கே பிளாஸ்டிக் கவர் கிடக்குல, ஏதாவது ஒரு கவர் எடுத்து, இந்த கவர் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கவர், ஒரு கவரை போட்டு அந்த டிஷர்ட் வச்சுருக்கீங்களா அந்த கவர் ஓகே, அந்த கவரை வந்து அப்படியே ஒரு வேப்பம் கொப்பு இங்கே இருக்குல்ல, வேப்பம் கொப்பு ஏதாவது ஒன்று இல்லை புங்க இலை ஏதாவது ஒரு 4-5 இலையை உள்ளே வச்சு அப்படியே கட்டி விட்டுருங்க. உள்ள இலையை உள்ளே வச்சு அப்படியே கட்டி விட்டுருங்க.
அப்படியே எவாப்ரேட் ஆகி சுற்றி
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகும். அப்புறம் பார்த்தா கீழே கலெக்ட் ஆகி கீழே தண்ணி வந்துடும். அப்போ நம்ம அந்த இலை துளை வழியாக தண்ணியும் வருதுன்றதை நம்ப முடியும், நம்பலாம், நம்புவோம். இப்போ நீங்கள் ஈவினிங்ல வீட்டில் சாயந்தரத்தில் என்ன செய்வாங்கன்னா, காலையில் தண்ணி தெளிக்கிற மாதிரி நல்லா வெயில் நேரத்தில் தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி ஏன் தெளிப்பாங்க? அந்த சூடை குறைக்கணுன்றதுக்காக தண்ணி தெளிப்பாங்க. அப்போ அங்கே இருக்க ஹீட்டோட தண்ணி மிக்ஸ் ஆன உடனே அந்த ஹீட்டை குறைச்சிரும். அப்போ அந்த தண்ணி ஊற்றுன தண்ணி உடனே காணாம போயிடும். ஏன்னா அது எவாப்ரேட் ஆயிரும், எவாப்ரேட் வாட்டர் வேப்பர் ஆயிரும் இல்லையா? அது மாதிரி நீர் ஆவியாகி வெளியே போயிடும். அப்போ அந்த இலையிலிருந்து வர்ற தண்ணியும் இந்த இடத்துல ஆவி ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஆவி ஆகிட்டு இந்த ஏர் நம்ம மேலே இந்த ஏர் இருக்குல்ல, ஏரோட மிக்ஸ் ஆகி இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இருக்க காற்றோட அந்த தண்ணி கலந்து இருக்கிறதுனால, ஆவியாகி கலந்து இருக்கிறதுனால இந்த இடம் நமக்கு குளு குளுன்னு இருக்குது. இப்போ அங்கே போய் நில்லுங்க, இந்த காற்று அங்கேயும் போகும். இந்த வாட்டர் வேப்பரோட அதான் ஏன்
சன்லைட் சன்லைட் வந்து நம்ம தண்ணி வர எல்லாத்தையும் வந்து நான்
சன்லைட் என்ன பண்ணுது?
ஸ்டாப் பண்ணி எவாப்ரேட் ஆயிடுது மேல டைரக்டா எவாப்ரேட் பண்ணிடுது.
இங்கே டைரெக்டாக சன்லைட் படாமல் மரம் தடுக்குது. இங்கே இருக்கிற அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்குது,
அப்படி இருக்கு. அங்க இருக்கும்போது உடனே அது எவாப்ரேட் ஆகி மேல போயிடுது.
மேலே போயிடுது. இங்கிருந்து தண்ணி அங்கே போனாலும் காணாமல் போயிடும். அப்போ மரத்துக்கும் கீழே இருக்கிற தண்ணி இந்த காற்றோட கலந்து நமக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். உணவு தயாரிக்குது, குளிர்ச்சியை கொடுக்கும். நமக்கு என்ன தேவை? ஏசியை போட்டால் என்ன தேவையோ அதை பூரா இதே கொடுத்துரும். ஆனால் ஏசி காற்று ஒரு நாள் பூரா வாங்கினோம்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போமான்னு பார்த்தா நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டயர்டாக இருக்கும்,
தூக்குமா?
டயர்டாக இருக்கும். நமக்கு ஆக்சிஜன் வேணும்ல. சில நேரத்தில் உள்ளே இருக்க காற்றையே எடுத்து எடுத்து திரும்ப கூல் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும், வெளியிலேருந்து எடுத்து உள்ளே கொடுக்கும். ஆனால் இப்படி ஒரு இயற்கையான சூழலில் இருக்கும்போது தான் நமக்கு அந்த குளிர்ச்சி எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருப்போம், ஒரு டயர்ட்னஸே இருக்காது. அதை நம்ம உள்ள நல்லாவே உணர முடியுது. அந்த முகத்தில் அந்த குளிர்ச்சி படுறது நல்லாவே உணர முடியுது, இந்த இடத்துல நல்லாவே உணர முடியுது. ரொம்ப அருமையான இந்த சூழல், இந்த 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 குளிர்ச்சியான இந்த சூழலை நம்ம மதுரை முழுக்க மீட்டெடுப்போம். நானும் உங்கள் கூட கை கோர்க்கிறேன். நன்றி அனைவருக்கும். நான் சொன்னது பிடிச்சிருந்துச்சா? ம்.